தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெண்கள் மஞ்சள் பூசி குளிக்கணும். யார் குளிக்கிறா சொல்லுங்க. இன்றைக்கெல்லாம் ஃபேஷன் டெக்னாலஜின்னு ஆகி போச்சுங்க. பெண்கள் பொட்டு வைக்கிறதே இல்லைங்க. அதுவும் பொட்டு வைக்கிறாங்க, கடுகளவுக்கு வைக்கிறாங்க, கண்ணுக்கு தெரியாமல் வைக்கிறங்க. லென்ஸ் கொண்டு போய் தான் மூஞ்சி பக்கத்தால் பார்க்கணுங்க, எங்கிட்டு வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணுங்க. ஆ நல்லா ஒரு பெட்டு நம்ம பொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள், அந்த இடத்துல தான் வைக்கணுங்க. சிவனுக்கு நெற்றிக்கண் இருக்கிற மாதிரி நமக்கு இங்கே ஒரு கண் இருக்குதுங்க. அந்த கண்ணை மறைச்சி வைக்கணுங்க. இல்லைன்னா கோவம் அதிகமாக வருங்க, உடல் பாதிப்பு கொடுக்குங்க. அந்த காலத்தெல்லாம் பாருங்கள், நடிகைகள் கூட இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. உங்கள் தாத்தா பாட்டிலாம் கூட இந்த மாதிரி தான் பொட்டு வச்சுருப்பாங்க, இந்த இடத்துல தான் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி கொண்டு வந்து எங்கே வைக்கிறீங்க? மூக்கில் வைக்கிறீங்க, புருவ புருவ மத்தியில் வைக்கிறீங்க. அங்கெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. புருவ மத்தியில் காவு தான் வைக்கணுங்க, பொட்டு வைக்கக்கூடாதுங்க. பொட்டு இங்கே தான் வைக்கணுங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் உங்கள் வீட்டில் பூஜாரியில் இருக்கக்கூடிய சாமி படங்கள்லாம் பாருங்கள், பொட்டு எங்கே இருக்குன்னு பாருங்கள். புருவ தாண்டி எந்த கடவுளுக்குமே பொட்டு இருக்காதுங்க. ஸோ நான் வச்சுருக்கிற மாதிரி இந்த இடங்களில் மட்டும்தான் இருக்கணும், அந்த இடத்துல மட்டும்தான் பொட்டு வைக்கணும், குங்குமம் வைக்கணுங்க. பெண்கள் கம்பல்சரி செவ்வாய் வெள்ளி மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணுங்க. இந்த மாங்கல்யத்தை எடுத்து அதுக்கும் மஞ்சள் பூசணுங்க. மாங்கல்யம் காஞ்சி வர வரன்னு இருந்ததுனாவே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருங்களாமா. இந்த ஸ்டெட்டு இந்த மாதிரிலாம் போடாதீங்க, ரெண்டு மெட்டி அந்த மாதிரியும் போடாதீங்க. மாங்கல்யத்தில் தாயத்து கோக்கிறது, ஊத்துக்கு இந்த ஊக்கு கோத்து வைக்கிறதுங்க, இதெல்லாம் பண்ண வேண்டாங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா குடும்பத்தில் சண்டை வருங்க, நிம்மதி இருக்காதுங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குதுங்க. இதெல்லாம் செஞ்சு போடுங்க, ஜம்முன்னு இருப்பீங்களாம்மா. புரியுதுங்களா? அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.